நேற்று இருப்பார் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை இல்லை, என்றும் இருப்பவர் எவரும் இல்லை. இதை உணர்ந்தவர் வாழ்வில் துன்பம் இல்லை, இதை உணராதவர் வாழ்வில் இன்பம் இல்லை. வயது உயர உயர சிரிப்பு மறைகிறது, சிந்தனை வளர்கிறது, பந்தம் விலகுகிறது, பயம் கூடுகிறது. அமர்ந்து பேசுவதற்கு நேரம் இல்லாமல் அலைபேசியோடு இந்த தலைமுறை. எவ்வளவு திட்டினாலும் வாங்கிட்டு சொல்லுங்க சார்னு சொல்கிறவனுக்கு மான ரோஷம் இல்லைன்னு நினச்சிடாதீங்க. அதற்கு பின்னால் அவன் குடும்ப நிலை இருக்கலாம். நல்லா இருக்கிறியா என்று கேட்ட உறவுகள் எல்லாம் நாம் இருக்கிறோமா என்பதை கூட மறந்து விட்டார்கள். ஒரு சாதாரண வாழ்க்கை வாழவே எவ்வளவு போராட வேண்டி இருக்கு. நேற்று என்பது பழைய பேப்பர், இன்று என்பது நியூஸ் பேப்பர், நாளை என்பது கொஸ்டின் பேப்பர், வாழ்க்கை என்பது ஆன்சர் பேப்பர். எழுதுங்கள் கவனமாய். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம். நீர் அமைதியாக இருக்கிறது என்பதால் முதலைகள் இல்லை என்று நினைத்து விடாதே. தனிமையானது எதை புரிய வைக்குதோ இல்லையோ, இவ்வளவு நாள் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்து இருக்கோம்னு புரிய வச்சிடுது. தன்னோட தேவைக்காக மட்டுமே உன்னோடு உறவு வைத்து கொள்ளும் உலகம் தேவைகள் முடிந்ததும் கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவாய். சுயநலமான உலகம் இது. பணத்தை தவிர உன்னிடம் எதையும் எதிர்பார்க்காது. பிரிவை நினைத்து வருந்தாதீர், பிரிவும் நல்லதே. பொய்யான உறவு விலகிச் செல்லும், உண்மையான உறவு எங்கு இருந்தாலும் தேடி வரும். அவமானத்திற்கு இரண்டு குணங்கள் உள்ளன. கோழையை தற்கொலை செய்ய வைக்கிறது, வீரனை வாழ்ந்து காட்ட வைக்கிறது. நேசிக்க தெரியாத மனிதர்களிடம் நேசத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. ஒவ்வொரு மனிதனும் இரட்டை கதைகளோடு வாழ்கிறான். ஒன்று அவன் வாழும் கதை, மற்றது அவன் வாழ ஆசைப்படும் கதை. உலகின் மிகவும் கீழ்த்தரமான செயல் அடுத்தவரின் உழைப்புக்கான பெயரை அபகரிப்பது. மகிழ்ச்சி கூட வேண்டாம், நிம்மதி இருந்தால் போதும் என்றாகிவிட்டது பலரது வாழ்க்கையில். உன்னை யாரும் குறை சொன்னால் அதை நினைத்து கவலைப்படாதே, மாறாக உன்னை நினைத்து பெருமைப்படு. காரணம், உன் மேல் பொறாமை உள்ளவர்களால் தான் உன் குறைகளை நோண்டி பார்க்க முடியும். அடுத்தவர்கள் போல் இருப்பவர்கள் அல்ல, மற்றவர்களிடமிருந்து தன்னை வித்தியாசப்படுத்திக் கொள்பவன்தான் தலைவனாகிறான். எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல அம்மா கிடைத்து விடுகிறாள். ஆனால் அம்மாக்களுக்கு தான் நல்ல பிள்ளைகள் கிடைப்பதில்லை. மாற்றிக்கொள்ளவும் மாற்றி யோசிக்கவும் கற்றுக்கொண்டே இரு. ஏற்றமும் தேடி வரும், எதிரியும் இறங்கி வருவான், துரோகியும் ஓடிவிடுவான்.